இன்றைக்கி நம்ம வீடியோவில் புடலங்காய் கூட்டு எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. புடலங்காய் ரெண்டு எடுத்திருக்கேன். அதற்கு தேவையான பொருட்கள் ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, பைத்தம் பருப்பு, that means சிறு பருப்பு, அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு பேனில் ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு வாஷ் பண்ணின சிறுபருப்பு எடுத்து போட்டு வேக வைக்கணும். இந்த சிறுபருப்பு வந்து நம்ம குக்கரில் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இது சீக்கிரமாக வெந்துடும். துவரம் பருப்பு மாதிரி நிறைய விசிலெல்லாம் விட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதுலேயே கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி, பெருங்காயம், ப்ளஸ் நம்ம நறுக்கி வச்ச தக்காளி ரெண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு பூண்டையும் போட்டு முதல்ல அதை வேக வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம மூடி போட்டு வேக வச்சோம்னா சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ அதனால் எல்லா தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் போட்டு கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். அது வேகிறதுக்குள்ளே நம்ம சைடில் புடலங்காயை வந்து தோல் சீவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுப்போம். நான் இப்போ வேக வச்சுட்டேன், மூடி போட்டாச்சு. புடலங்காவும் தோல் சீவியாச்சு. பொடியாக நறுக்கிக்கணும், பெருசு பெருசாக போடக்கூடாது. ஏன்னா இது கூட்டு இல்லையா, சாம்பார் மாதிரி போடக்கூடாது. இப்போ தாளிக்கு கருவேப்பிலை, வெங்காயம் மட்டும் நம்ம கையில் இருக்கணும். ஸோ இப்போ பருப்பு வெந்துருச்சு. ஒரு செவன்ட்டி பர்சன்ட் பருப்பு வெந்த பிறகு நறுக்கி வச்ச புடலங்காய் எடுத்து இதில் போட்டு ஆட் பண்ணிட்டோம்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே புடலங்காயும் வெந்துடும். அதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணணும், தாளிக்க வச்ச கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு தாளித்து இதில் கொட்ட போகிறோம். அதே மாதிரி புடலங்காயில் வந்து நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. எப்பயுமே நீர்க்காய்கள் உணவில் சேர்த்துக்கிட்டோன்னா நம்ம உடலுக்கு ரொம்பவே நல்லது, வெயிட் லாஸ்க்கும் ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நம்மளுடைய வயிறை சுத்தம் பண்ணுறதுக்கு, மலச்சிக்கல்லேருந்து விடுபடுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நீர்க்காய்கள் ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூளை ஆட் பண்ணிக்கோங்க. கோடை காலத்தில் நம்ம நீர்ச்சத்து உள்ள காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கிறது நம்ம உடலுக்கும் ரொம்பவே ஆரோக்கியம். சரி, இப்போ நம்ம புடலங்காய் போட்டாச்சு, புடலங்காய் வெந்துருச்சு. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டேன். கடுகு, சீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிக்காச்சு. வெங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. காய்ந்த மிளகாய் ஒரு ரெண்டு கிள்ளி போட்டுக்கோங்க. அது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வெந்த அந்த புடலங்காய் பருப்பில் எடுத்து இதை ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெண்டும் மிங்கிள் ஆன பிறகு ஃபைனலாக கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிட்டோம்னா நம்மளுடைய கூட்டு ரெடி. இது வந்து நீங்கள் லிக்யூடாக செஞ்சிங்கன்னா ரைஸ்க்கு போட்டு சாப்பிடலாம். இல்லை எனக்கு வேண்டாம் சைடிஷ்ஷாக வேணும் அப்படின்னா நீங்கள் லிக்யூடாக செய்யக்கூடாது. கொஞ்சம் நல்லா தொட்டு சாப்பிட்ற மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் செய்யணும். ஸோ உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்து ரைஸ்க்காக தான் செஞ்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் லிக்யூடாகவே செஞ்சுருக்கேன். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு ரெண்டுமே. இப்போ கொத்தமல்லி இலையும் நான் போட்டுட்டேன். போட்டுட்டு ஃபைனலாக இறக்கிட்டேன்னா நான் என்னுடைய புடலங்காய் சூப்பராக டேஸ்டியான புடலங்காய் கூட்டு ரெடி. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் கோடை காலத்தில், that means summer சீசனில் வாரத்துக்கு ஒரு தடவையாச்சு இந்த நீர்க்காய்களை நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம உடம்பு ரொம்பவே நீர்ச்சத்து கொண்டு நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக சம்மர் சீசனுக்கு நம்ம பாடியில் எப்பயுமே வந்து நீர்ச்சத்து ட்ரை ஆகாமல் பார்த்துக்கிறது நம்மளுடைய கடமை. ஸோ அந்த மாதிரி ஜூஸஸ், நீர்க்காய்கள் நிறைய எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம். Thank you.